ஓம் ஸ்ரீ சாய்ராம் பிப்ரவரி பதிமூன்று ஈராயிரத்து இருபத்தி ஐந்து சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம் எவ்வாறு ஒரு பச்சிளங் குழந்தை பார்ப்பதற்கும் புரிந்து கொள்வதற்கும் கற்றுக்கொள்ள ஆரம்பித்த பிறகு வீட்டிற்குள் அங்கும் இங்கும் தளிர் நடை பயிலம் முயற்சிக்கிறதோ அதை போல ஆன்மீக சாதகரும் அக உலகில் நடை பயில்வதற்கு கற்றுக்கொண்டு அதை புரிந்து கொள்கிறார் தொட்டிலில் இருக்கும் ஒரு ஆரோக்கியமான குழந்தை சுவற்றில் உள்ள விளக்கை பார்த்து கை கால்களை உதைத்து கொண்டு ஆனந்த கூச்சல் எடுகிறது அதே விதமாக உடல் மனம் மற்றும் ஆத்ம ஆரோக்கியத்துடன் கூடிய சாதகரும் வாழ்க்கையினும் தொட்டிலில் படுத்துக்கொண்டு கொண்டு கண்டு அந்த உள்ளார்ந்த ஆனந்தத்தில் இடையறாது கைகளை தட்டி கழிப்படைகிறார் இவ்வாறு செய்தே ஆக வேண்டும் மேலும் ஒவ்வொரு சிந்தனை சொல் மற்றும் செயலும் முழுமையான அறிவுணர்விலிருந்து வெளிப்பட வேண்டும் உங்களுடைய புத்தியை அங்கும் இங்கும் திரியவிடாமல் இடையராது அக உலகில் ஆழ்ந்திருக்கச் செய்யுங்கள் இதுவே அகத்தேடுதல் இதற்கு தேவையான மிக முக்கியமான கருவி தியானமாகும் ஆத்ம பரிசோதனை எனும் வாயிலின் வழியாக ஆன்மீக சாதகர் அகத்தேடுதலுக்குள் நுழைய முடியும் பயபக்தியுடைய ஒவ்வொரு சாதகருக்கும் வாழ்க்கையின் உயர்ந்த பவித்திரமான பதவியை அளிப்பதற்கு இந்த வாயில் வரவேற்பளிக்கிறது தியானவாகினி அத்தியாயம் மூன்று உள்ளுறையும் தெய்வீகத்தை ருசித்து மகிழுங்கள் அகப்பார்வையை வளர்த்து ஆத்ம தரிசனம் செய்யுங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயிபாபா ஓம் ஸ்ரீ சாய்ராம் ஓம் ஸ்ரீ சாய்ராம் ஓம் ஸ்ரீ சாய்ராம்